ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம போன வீடியோஸில் வந்து வெப்ப கடத்தல், வெப்பச்சலனம் பார்த்தோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா வெப்ப கதிர்வீச்சு. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி வெப்ப கடத்தல் வந்து திடப்பொருள்கள் நிகழும், வெப்பச்சலனம் வந்து திரவங்கள் மற்றும் வாயுக்களில் நிகழும். அப்போ வெப்ப கதிர்வீச்சு எதில் சார் நிகழும் அப்படின்னு கேட்டால் வெப்ப கதிர்வீச்சு வெற்றிடத்தில் நிகழும். வெப்ப கதிர்வீச்சு எதில் நிகழும்? வெற்றிடத்தில் நிகழும். அது என்ன வெற்றிடத்தில் நிகழும் அப்படின்னா, இப்போ சூரியன் வந்து காலையில் நம்ம இவ்வளவோ தூரம் எத்தனையோ மில்லியன் கிலோமீட்டருக்கு மேலே இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய சூரியன் அங்கே வந்து எரிஞ்சிக்கிட்டு இருக்குது. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய வெப்பத்தை ஒன்று இங்கே கீழே நம்ம இருக்கோம்ல, நம்ம ஆவணிப்பேட்டில் இருக்கோம்னா ஆவணிப்பேட்டில் இருக்க நம்மளால் உணர முடியுதா? கண்டிப்பாக உணர முடியும். அதே மாதிரி தான் நிலவின் குளுமையையும் நம்மளால் உணர முடியும், சூரியனோட வெப்பத்தையும் நம்மளால் உணர முடியும். சரி, இடையில என்ன சார் இருக்குது? சூரியனுக்கு நம்மளுக்கும் இடையில என்ன இருக்குது? ஒரு வெற்றி, நம்ம ஒரு அளவுக்கு அளவு வளிமண்டலம் இருக்குது. வளிமண்டலத்துக்கு மேலே வெறும் வெற்றிடம் தான் இருக்குது. ஸோ வெற்றிடத்தின் வழியாக வெப்ப கதிர்வீச்சு வெப்பமானது பரவக்கூடிய முறை மின்காந்த அலைகளாக பரவும் முறை. சரியா? எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ்னு சொல்லுவோம் ஆங்கிலத்தில். இதில் வந்து மின்காந்த அலைகளாக பரவும் முறை. கண்ணுக்கே தெரியாது. கண்ணுக்கே தெரியாமல் அந்த வெற்றிடத்தில் அந்த வெப்பமானது மின்காந்த அலைகள் மூலமாக பரவும் முறை தான் வெப்ப கதிர்வீச்சு. அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். வெப்பச்சலனம்னா என்னென்னு சொல்லி கொடுத்தாச்சு, வெப்ப கடத்தலாம் என்னென்னு சொல்லி கொடுத்தாச்சு, வெப்ப கதிர்வீச்சுன்னா உங்களுக்கு என்னென்னு சொல்லி கொடுத்தாச்சு. அதில் உங்க புக்கில் அழகாக ஒரு படம் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? சூரியன், இங்கே நம்ம பூமி. சூரியன்லேருந்து பூமிக்கு எப்படி வருது பார்த்தியா? வான்வெளி. இதெல்லாம் வான்வெளி மூலமாக எதில் வருது? கதிர்வீச்சு முறையில் வருது. மின்காந்த அலைகளாக கதிர்வீச்சு மூலமாக என்னது வெப்பமானது பரிமாற்றப்படுகிறது. ஸோ அன்றாட வாழ்வில் வெப்ப கதிர்வீச்சு எது எதுக்கெல்லாம் பயன்படுது அப்படின்னா, இதான் சூரியன்லேருந்து வரக்கூடிய வெப்ப ஆற்றல். அப்புறம் நெருப்புக்கு பக்கத்தில் நிற்கும் போது நம்ம வெப்பத்தை உணர்வு மாதிரி இல்லையா? கொஞ்சம் ஒரு இடத்துக்கு தள்ளி நம்ம நெருப்பை மூட்டி எரிக்கிறோம்னு வச்சுக்குவேன், ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸில் நீ நிற்கிற, அந்த ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ்னாலும் அந்த நெருப்போட வீச்சை வந்து நம்மளால் என்ன பண்ண முடியும்? உணர முடியும். எப்படி வருது அந்த நெருப்பு? எதன் மூலமாக வருதுன்னா, இந்த உனக்கும் அதுக்கும் இருக்கக்கூடிய இடையில இருக்கக்கூடிய அந்த காற்று அப்படிங்கிற ஊடகம் மூலமாக என்ன பண்ணுது வருது. வெற்றிடத்தின் மூலமாக அந்த கதிர்வீச்சை, வெப்ப கதிர்வீச்சானது பரவி உன் தோலை தொடுது. அதுக்கப்புறம் ரெண்டு மூணு முக்கியமானது கொடுத்துருக்காங்க. சமையல் பாத்திரங்கள்லாம் எதுக்கு கருப்பு கலரில், அலுமினிய பாத்திரம்லாம் இருக்குல்ல, கருப்பு கலரில் கீழே வண்ணம் பூசியிருப்பாங்க. கருப்பு கலரில் இருக்கும் பார்த்திருக்கியா பானையெல்லாம், அலுமினிய பானையெல்லாம் கருப்பு கலரில் கீழே வண்ணம் பூசியிருப்பாங்க. ஏன் கருப்பு கலரில் கீழே வண்ணம் பூசுகிறாங்க அப்படின்னா, அந்த கருப்பு கலர் இருக்குது பார்த்தியா, அந்த கருப்பு கலர் என்ன ஒன்றுமா கதிர்வீச்சுக்களை, வெப்ப கதிர்வீச்சுக்களை ஏற்குமா. அந்த கருப்பு கலர் வெப்ப கதிர்வீச்சுக்களை ஏற்கும். அதாவது வெப்பத்தை ஈஸியாக அப்சர்வ் பண்ணும், வெப்பத்தை சீக்கிரமாக அப்சர்வ் பண்ணும். அதனால தான் கொடையெல்லாம் பெரும்பாலும் கருப்பு கலரில் இருக்கும். வெப்பத்தை வந்து ஈர்க்கிறதுக்கான கொடையெல்லாம் என்ன வந்து பெரும்பாலும் கருப்பு கலரில் இருக்கும். பாத்திரங்கள் கருப்பு கலர் இருக்கிறதுக்கு காரணம் அது வெப்ப கதிர்வீச்சுக்களை ஏற்கும். அதனால சீக்கிரம் என்ன ஆகும்? ஹீட் ஆகும். அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம் கொடுக்குறாங்க. கோடை காலங்களில் வந்து நம்ம வந்து வெண்மை நிற உடைகளை உடுத்துமாறு நம்ம அறிவுறுத்தப்படுகிறோம். இப்போ வெயில் ரொம்ப வந்துச்சுன்னா ஒயிட் கலர் ட்ரெஸ் போட சொல்கிறாங்க. நம்மளாம் பாரம்பரியமாக இப்போ வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை தான் நம்மெல்லாம் கட்டுறோம். ஏன்னா நம்ம வெப்ப நாடு. அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் ஏன் அப்படி சொல்லியிருக்காங்க, வெப்ப கடத்து வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை கட்டணும் அப்படின்னு ஏன் சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம நாடு வெப்ப நாடு. வெள்ளை கலருக்கு வந்து என்ன பிடிக்காதான், வெப்ப கதிர்வீச்சு பிடிக்காதான். வெள்ளை கலர் வந்து வெப்ப கதிர்வீச்சு உள்வாங்காமல் எதிரொலிக்குமா. எப்படி கருப்பு வந்து வெப்ப கதிர்வீச்சை உள்வாங்கி சமையலுக்கு யூஸ் ஆகுமோ அதே மாதிரி இந்த வெண்மை நிறம் இருக்குது பார்த்தியா, அந்த வெண்மை நிறமானது வெப்ப கதிர்வீச்சை பிடிக்காது, தள்ளி விட்டுரும், ஓடி போயிடும், எதிரொலிச்சுட்ரும். ஸோ அப்போ நம்மளுக்கு வெள்ளை ஒயிட் கலர் ட்ரெஸ் போட்டால் வெப்பம் வந்து நம்மளை என்ன பண்ணாது, பாதிக்காது அப்படிங்கிற மாதிரி இந்த வெப்ப கதிர்வீச்சை முடிச்சிருக்காங்க. இந்த வெப்பச்சலனம் அப்படிங்கிறத இதில் ஒரு பாயிண்ட் நான் போனதில் சொல்ல மறந்துட்டேன். வெப்பச்சலனத்தின் காரணமாக மழை பெய்யுது அப்படின்லாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா. இப்போ கூட நம்மளுக்கு என்ன பெஞ்சிக்கிட்டு இருக்குது, மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. டிவியில் சில சமயம் சொல்லுவாங்க, நம்ம இந்த சிவகங்கை மாவட்டத்தில் வெப்பச்சலனம் காரணமாக மழை பெய்கிறது. அது என்ன வெப்பச்சலனம் காரணமாக மழை பெய்கிறது அப்படின்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். சில சமயம் என்ன ஆகும்னா பயங்கரம் வெயில் அடிக்கும். உடனே அவங்க நம்ம ஊரில் பெரிய ஆளுங்க என்ன சொல்லுவாங்க, டேய் இன்றைக்கி அடிக்கிற வெயிலுக்கு கண்டிப்பாக மழை வரும்னு சொல்லுவாங்க. அடிக்கிற வெயிலுக்கு கண்டிப்பாக மழை இன்னைக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்ன காரணம் அப்படின்னா, நம்ம அந்த மாதிரி அடிக்கிறதுனால, வெயில் ஓவராக அடிக்கிறதுனால அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த காற்று இருக்குது பற்றி, நம்ம பகுதியில் இருக்கக்கூடிய காற்று வந்து என்ன ஆயிரும், ஆவியாகி மேலே போயிடும். அப்போ நம்ம அந்த இடத்துல போகிற வெற்றிடம் ஏற்படும். அந்த வெற்றிடத்தை வந்து வெற்றிடம் ஏற்பட்டதுனால அந்த வெற்றிடத்தை நிரப்புறதுக்காக ஏற்கனவே காற்று நிறைய இருக்கக்கூடிய இடத்துல இருந்து நம்ம வெற்றிடத்தை நோக்கி அந்த காற்றானது, குளுமையான காற்றானது ஃபாஸ்ட்டாக வீசும். ஸோ அதன் காரணமாக ஏற்படக்கூடிய மழைக்கு பேர் தான் எனது வெப்பச்சலனத்தினால் ஏற்படக்கூடிய மழை அப்படிங்கிறத சொல்லுவாங்க. இதனால் இது வெப்பச்சலனம் அப்படிங்கிற வார்த்தையில் இது ஒரு முக்கியமானது எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு, அதனால் சொல்லிட்டேன். ஸோ நம்ம இப்போ வெப்பக்கடத்தல், வெப்பச்சலனம், வெப்ப கதிர்வீச்சு அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்த்துட்டோம். சார் இந்த வெப்ப கதிர்வீச்சு உங்களுக்கு தெரியுமா ஒன்று போட்டிருக்காங்க. இந்த வெப்ப கதிர்வீச்சு எப்போ சார் நம்ம கண்ணுக்கு தெரியும் அப்படின்னா, கிட்டத்தட்ட 500 டிகிரி சென்டிகிரேட் வெப்பநிலையில் இந்த வெப்ப கதிர்வீச்சானது நம்ம கண்ணுக்கு தெரியும் அப்படிங்கிறாங்க. சிவப்பு நிறத்தில் தெரியுங்கிறாங்க 500 டிகிரி சென்டிகிரேட் வெப்பநிலையில். இப்போ நம்ம நெருப்பு கங்கெல்லாம் சொல்கிறோம்ல, ரொம்ப பயங்கரமாக ஹீட், ரொம்ப 500 டிகிரி செல்சியஸுங்கும் போது பயங்கரமான ஹீட்டு. அந்த மாதிரி ஒரு 500 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் அந்த வெப்ப கதிர்வீச்சானது சிவப்பு நிறத்தில் நம்ம கண்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும் அப்படின்னு ஒரு உங்களுக்கு தெரியுமால கொடுத்துருக்காங்க. ஒரு சின்ன மைண்ட் மேப் மாதிரி. வெப்ப பரிமாற்றம் அப்படிங்கிறது எதில் வெப்பமானது எப்படி பரிமாறப்படுகிறது, மூன்று விதங்களில் பரிமாறப்படுகிறது. வெப்ப கடத்தல், வெப்பச்சலனம், வெப்ப கதிர்வீச்சு. வெப்ப கடத்தல் திடப்பொருள்களில், வெப்பச்சலனம் திரவம் மற்றும் வாயுக்களில், வெப்ப கதிர்வீச்சு வெற்றிடத்தில். சரி, அதுதான் இங்கேயும் கொடுத்துருக்கேன். திரவம் மற்றும் வாயு, வெப்ப கடத்தல் வெற்றிடத்தில் பரவும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த வெப்ப கடத்தல் எதில் பயன்படுது? சமையல் பாத்திரங்களில், அயன் பாக்ஸுக்கு. இந்த வெப்பச்சலனம் வந்து எதுக்கு பயன்படுது? நம்ம மழை பெய்யறதுக்கு, கடற்காற்று, நிலக்காற்று, காற்று ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகணும்னாலே இந்த வெப்பச்சலனம் தான் காரணம். அடுத்து வெப்ப கதிர்வீச்சு, சூரியனில் இருக்கக்கூடிய வெப்பம் வந்து நமக்கு வர்றதுக்கு மெயின் காரணமே என்னது? இந்த வெப்ப கதிர்வீச்சு தான். அப்புறம் வந்து ஒயிட் கலர் ட்ரெஸ் போடுறது, சமையல் பாத்திரங்களை கருப்பு கலரில் பூசுறது, இது எல்லாமே வெப்ப கதிர்வீச்சின் காரணமாகத்தான் அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணோம் பார்த்தோம். நான் இப்போ என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, உங்களை சில கேள்விகள் கேட்க போகிறேன். அந்த கேள்விகளுக்கு நீங்கள் எப்படி பதில் சொல்கிறீங்கன்னா தெரியுதான்னு மட்டும் பாருங்கள்.
இப்போ ஒரு பொருளில் வெப்ப பரிமாற்றம் எத்தனை விதங்களில் நடைபெறுகிறது அப்படின்னு கேட்டால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? ஒரு பொருளோட வெப்ப பரிமாற்றம் எத்தனை விதங்களில் நடைபெறுகிறது அப்படின்னு கேட்குறாங்க. எத்தனை விதங்களில் நடைபெறுகிறது? Very good. எத்தனை விதங்களில்? 3 விதங்கள்: வெப்பக்கடத்தல், வெப்பச்சலனம், வெப்ப கதிர்வீச்சு அப்படிங்கிற மாதிரி. அடுத்து இயற்கையாகவே புவியின் மீது திண்மம், திரவம், வாயு ஆகிய 3 நிலைகளிலும் காணப்படும் ஒரே பருப்பொருள் எதுன்னு போனதில் இருக்குது. அது என்னன்னு சொல்லுங்க பார்ப்போம். இயற்கையாகவே புவியின் மீது திண்மம், திரவம், வாயு ஆகிய 3 நிலைகளிலும் காணப்படும் ஒரே பருப்பொருள் எது உங்களுக்கு தெரியுமா? எஸ், எது? நீர். அடுத்து இப்போ நான் கேட்கறதுக்கு நீங்கள் கரெக்டாக பதில் சொல்லிட்டீங்கன்னா நான் பாடம் நடத்துனது புரிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். திடப்பொருள்களில் அணுக்கள் அல்லது மூலக்கூறுகள் இயக்கம் இல்லாமல் வெப்ப ஆற்றல் பரவும் நிகழ்வு. அணுக்கள் மற்றும் மூலக்கூறுகள் இயக்கம் இல்லாமல் வெப்ப ஆற்றல் பரவும் நிகழ்வு எது? எஸ், வெப்ப கடத்தல். அடுத்து இன்னொரு கேள்வி, வெப்பநிலை மூலக்கூறுகள் இயக்கத்தினால் வெப்பம் கடத்தப்படும் முறை அப்படின்னு கேட்டால் என்ன சொல்லுவீங்க? மூலக்கூறுகளோட இயக்கத்தினால வெப்பம் கடத்தப்படும் முறை என்னன்னு கேட்டால் என்ன சொல்லுவீங்க? வெப்ப சலனம்னு சொல்லுவீங்க. அப்புறம் சரி, வெற்றிடத்தில் எது பரவுது? வெற்றிடத்தில் எந்த முறையில் வெப்பம் பரவுது அப்படின்னு கேட்டால் என்ன சொல்லுவீங்க? எஸ், வெப்ப கதிர்வீச்சு. அப்புறம் இன்னொரு கேள்வி கேட்பாங்க சில சமயம். என்ன கேட்பாங்கன்னா, இக்லூ வந்து ஏன்னா பனி வீடுகளில் வந்து உட்பகுதி உள்புறம் வந்து வெளிப்புறத்தை விட ஏன் வெப்பமாக இருக்குது அப்படின்னு கேட்டால் என்ன சொல்லுவீங்க? இக்லூ பனி வீடுகளில் வெளிப்புறத்தை விட உட்புறத்தில் வெப்பம் அதிகமாக இருக்குது, அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டால் என்ன சொல்லுவீங்க? எஸ், வெப்ப கடத்தல். வெப்ப கடத்தல் மூலமாக என்ன ஆகுது? அந்த வெளியில் இருக்க வெப்ப கடத்தல் உள்ளுக்குள்ள இருக்கிற வெப்பத்தை வெளியில் கடத்தாதனால வெளிப்புறத்தை விட உள்புறத்துக்கு நமக்கு எப்படி இருக்குது? வெப்பம் அதிகமாக இருக்கிறது. அடுத்து வந்து வெப்பச்சலனம் எவை எவைகளில் நடைபெறும் அப்படின்னு கேட்குறேன் கேள்வி. வெப்பச்சலனம் வந்து எதில் நடக்கும் அப்படின்னு கேட்டால் நீங்கள் எதில் சொல்லுவீங்க? திரவம் மற்றும் வாயுக்களில் நடக்கும் அப்படின்னு சொல்லுவோம். சரி, நிலக்காற்று கடல் காற்று ஆகிய நிகழ்வுகள் உருவாவதற்கு காரணம் என்ன? நிலக்காற்று கடல் காற்று ஆகிய நிகழ்வுகள் உருவாவதற்கு காரணம் என்னன்னு கேட்டால் என்ன சொல்லுவீங்க நீங்கள்? எஸ், வெப்ப சலனம். அதே மாதிரி காற்றானது ஒரு பகுதியிலேருந்து மற்றொரு பகுதிக்கு இடம்பெயர காரணம் அப்படின்னு கேட்டால் அதுக்கு என்ன பதில் தான்? வெப்ப சலனம் தான். சரி, அடுத்து இப்போ ஒரு கேள்வி கேட்கிறேன், சொல்கிறீங்களான்னு பார்ப்போம். வெற்றிடத்தில் வெப்ப ஆற்றல் எந்த முறையில் பரவுகிறது? வெற்றிடத்தில் எதுலையா பரவும் அப்படின்னு கேட்டால் உங்களுக்கு என்ன சொல்லுவீங்க? வெப்ப கதிர்வீச்சு. வெப்ப கதிர்வீச்சு. நம்மளுக்கு சூரியனில் இருக்கக்கூடிய வெப்பம் வந்து நம்மளுக்கு எப்படி கிடைக்கிது, எந்த முறையில் கிடைக்குதுன்னு கேட்டால் என்ன தான் சொல்லுவோம்? வெப்ப கதிர்வீச்சு. ஸோ இந்த பாடத்தில் இந்த மாதிரியான கேள்விகள் நிறைய கேட்பாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த வீடியோஸை ஒரு தடவைக்கு 2 தடவை பாருங்கள். ஃபுல்லாக புக்கை எடுத்து நல்லா என்ன பண்ணி பாருங்கள், வாசித்து பாருங்கள். புக்கை நல்லா வாசித்து பாருங்கள். வாசித்து பார்த்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் எனக்கு என்ன பண்ணுங்க, டமால்னு நம்ம குரூப்பில் ஒடியாந்து வாய்ஸ் மெசேஜ் போட்டுருங்க. நான் உங்களுக்கு என்ன பண்ணணுமோ அது உங்களுக்கு சந்தேகங்களை எப்படி தீர்க்கணுமோ நான் அதை அந்த மாதிரி தீர்த்துறேன். ஸோ நம்ம நாளைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வெப்ப அளவியல்னு இருக்குது பார்த்தீங்களா? வெப்ப அளவியல், வெப்பநிலை, வெப்பத்தின் அலகு, வெப்ப ஏற்புத்திறன், தன்வெப்ப ஏற்புத்திறன் அப்படிலாம் நாளைக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி உள்ள வீடியோஸை பார்த்துட்டு நீங்கள் இந்த அறிவியலை நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். Okay, bye.